Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி வாய்ப்பு இது. கேட்காமல் செல்லாதே. எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக நீ போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டுவிடு. உனக்காக நான் இருக்கிறேன். ஏன் எதுவும் நடக்கவில்லை? எனக்கு மட்டும் இப்படி பெருத்த சோதனை, சோதனை அல்ல பெருத்த சோதனை என்று புலம்புகிறாய். இந்த உலகத்தில் பிறந்து விட்டாலே, பிறப்பென்று இருந்து விட்டாலே, வாழ்க்கை என்று வாழத் தொடங்கி விட்டாலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அந்த நல்லதில் உன்னை செம்மைப்படுத்தி கொள்ளணும். கெட்டது நடக்கும்போது அடுத்து என்ன என்ன செய்ய வேண்டும், என்ன திருத்தி கொள்ள வேண்டும் என்று நீ பக்குவப்பட்டால்தான் வாழ்க்கை வாழ முடியும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை என்று உனக்கே தெரிகிறது. பணக்காரர்கள் என்றால் பிரச்சனை இல்லை என்று நினைத்தாயா? இல்லை, அவர்களுக்கேற்ற அளவுக்கு பிரச்சனை இருக்கும். பிறந்து விட்டால் இறப்பு வரை பிரச்சனைகளையும் சந்தித்துதான் ஆக வேண்டும். அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை எடுத்தால் மட்டும்தான் நிம்மதியாக வாழ முடியும். அதை விட்டுட்டு அனைவருக்கும் பிரச்சனை அதுவாக போகட்டும் என்று இருந்துவிடக்கூடாது. திக்கு தெரியாத காட்டில் இருப்பது போல் ஆகிவிடும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்து விடுங்கள். அவர்கள் அப்படித்தான் என்று நினைத்தாலும் நான் இப்படித்தான் என்று நீ வேறு மாதிரி இருக்கணும். அவர்களோடு மல்லுக்கட்டி இருக்கக்கூடாது. பேசிவிட்டு புறந்தள்ளிவிட்டு போயிட்டார்கள். அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்களா இல்லையா என்று தெரிய வேண்டாம். அது வேண்டாம், அந்த நினைப்பே இருக்கக்கூடாது. உன்னை நசுக்கி பார்ப்பவர்களை, மிதித்து பார்ப்பவர்களை என்னிடம் விட்டுவிடு. நீ அவர்களை பார்த்து கொள்ளுங்கள் சாயி என்று மட்டும் சொன்னால் போதும், நான் பார்த்து கொள்கிறேன். அதை விட்டுட்டு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தகாததை செய்துவிடக்கூடாது, தப்பு செய்துவிடக்கூடாது, வேறு விதமாக சுற்றி வளைத்து பழி வாங்கிவிடக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன் மனதில் லேசாக தென்பட்டு விட்டது, கண்டுபிடித்து விட்டேனா? நீயாக கூட இதை நினைக்கவில்லை. தட்டி விட்டு சென்று விட்டார்கள், உன்னை தூண்டி விட்டு சென்று விட்டார்கள். அவர்களுக்கு சிறு பொறி கிடைத்தால் போதும், வலையில் சிக்க வைத்து விடுவார்கள்.
மருந்து கொடுத்து மசக்க பார்த்து விடுவார்கள். மருந்து என்றால் வலியைத்தான் சொல்கிறேன். அவர்கள் மருந்தைத்தான் வலி என்று சொல்லுவார்கள். வலியை கொடுத்து விட்டால் ஏதோ ஒரு முடங்கித்தனமாக முடக்கி உன்னை விட்டுவிட்டு உன்னை அடுத்து மீண்டு எழ முடியாத அளவுக்கு செய்து விடுவார்கள். நட்புகள் தான் இப்படி இருக்கிறது, உறவுகள் தான் இப்படி இருக்கிறது என்றால் கூட பிறந்தவர்கள் கூட இப்படி இருந்து கொண்டிருக்கிறார்களே என்று உன் மனம் இப்போது பதைத்து கொண்டிருக்கிறது. உன் சகோதரன் என்ன கேட்டான்? மகனா சகோதரியா என்று நினைக்கும் போது மகன்தான் பெரிது எனக்கு என்று சொன்னதற்கு நீ கூட என்ன கேட்டாய்? எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? மகன் கெட்டது செய்தால் அதை ஏற்றிவிட்டு கொண்டிருப்பாயா? அவனை நீ கெடுத்து கொண்டிருக்கிறாயா? மனதில் அவனுக்கு நய வஞ்சகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறாயா என்று நீ அழுது புலம்பி கேட்டது எனக்கு தெரியாது என்று நினைக்காதே. தெரியும். அவனை மடக்க வைத்து விட்டார்கள். கூட பிறந்தவர்கள் கூட இப்படி இருக்கிறார்கள், நீயும் அழுது புலம்பி விட்டாய். அவர்கள் பணத்தில் வேணுமால் உயர்ந்த இடத்தில் இருக்கலாம், குணம் குப்பையிலே என்று சொல்லிவிட்டு வந்துரு. உன் குணமானது குப்பையில் கிடக்கிறது சகோதரனை என்று சொல்லிவிட்டு வந்துவிடு. புரண்டு புரண்டு படுத்தாலும் உன் சகோதரனுக்கு வழி தெரியாமல் இருந்தாலும் ஒரு நாள் புலப்படும். ஆனால் சகோதரனின் மகனுக்கு புரியாது, புலப்படாது. ஆனால் வாழ்க்கையில் படுவான், அழுந்துவான். அப்போது அவன் திருந்தினால் என்ன, திருந்தாவிட்டால் என்ன? நான் சொல்ல வருவது, உனக்கு கிடைத்ததை நிறைவாக செய்துவிட்டு போ. யார் என்ன பேசிவிட்டால் என்ன, ஒட்டிவிடுமா? வேண்டாம். பழிக்கு பழி வாங்க வேண்டாம். அதனால் நீ எங்கும் செல்லாமல் இருக்காதே. உன் வேலையை பார்த்து கொண்டு செல். அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும். சாயின் பிள்ளையான உன்னை எப்படி பேசினான் என்று எனக்கு தெரியும். கவலையே படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பதால் தான் உன்னிடம் பேசுகிறேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் மட்டும் இருந்தால் பரவாயில்லை, ஆனால் முட்களே பாதையாக இருக்கிறது என்று சொல்கிறாய். அனைத்தையும் நான் கலைத்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் நீ என்ன நினைக்கிறாயோ அந்த இடத்தை நோக்கி சென்று போய்க்கொண்டே இரு. வெற்றி நிச்சயம்.
நீ போகும் பாதையில் மிக மோசமான காயப்படுத்தும் நெஞ்சம் உள்ளவர்கள் வரலாம், மோசமான தீங்கிழைப்பவர்கள் வரலாம். எதை கண்டும் பயப்படாதே, தைரியமாக நீ சென்று கொண்டே இரு. ஆனால் ஒன்று தங்கமே, உறுதியாக சொல்கிறேன், இறுதியாக சொல்கிறேன், என் பிள்ளைகளை தரம் இல்லாமல் பேசிவிட்டார்கள். நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடி விடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. முன் வைத்த காலை பின் வைக்காதே. எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். திருப்பம் தரும் வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கைதான் உன் வாழ்க்கை, உன் பொக்கிசம். உனக்கு மனக்கஷ்டம் இருந்தது, மனக்குழப்பம் இருந்தது, அதனால் பலவித யோசனைகளால் இருந்தாய், எனக்கு தெரியும். அந்த தீராத மனக்குழப்பத்திற்கு நிச்சயம் நான் விடை தருவேன். சந்தோஷம் என்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு உன் மனதில் வலியும் குழப்பமும் நிறைந்து விட்டது. அப்படி ஆக்கச் செய்து விட்டான் உன் சகோதரன். உன்னை சுற்றி நின்று பார்த்தவர்கள் உன் சகோதரியையா இப்படி கேள்வி கேட்டுவிட்டாய் என்று துடித்தார்கள். இது போதும் தானே? உன்னுடைய குணத்தை அவர்கள் அறிந்து கொண்டால் தானே அது போதும். நீ அந்த இடத்தை விட்டு நகன்று வந்து விடணும். கத்துகிறவர்கள் கத்திக்கொண்டே இருக்கட்டும், வாளை ஆட்டுகிறவர்கள் ஆட்டிக்கொண்டே இருக்க. எவ்வளவு நாள் ஆட்டுவார்கள்? உன் மனதில் இருக்கக்கூடிய வலிகளுக்கு ஒரே மருந்து, உன் வேதனைக்கு ஒரே ஒரு மருந்து, உன் சாயி மட்டும்தான். என்னிடம் இந்த பொறுப்பை விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய மனவேதனையானது நிச்சயம் ஒரு வாரத்தில் தீர்க்கப்படும். நிச்சயம் உனக்கு நான் செய்து காட்டுவேன். இறுதி வாய்ப்பு இது. ஓம் சாய்ராம்.